தோலுரித்து காட்டுகிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரின் எழுச்சி பயணத்தை கண்டு நடுநடுங்கி போயிருப்பது
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இது போன்ற சிறுபிள்ளைத்தனமான செயல்களிலே இந்த ஆளுங்கட்சி என்கிற அதிகாரத்தை நீங்கள் பயன்படுத்துவீர்களானால் அது மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடம் புகட்டுவார்கள். அனைவருக்கும் வணக்கம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று கோவையில் வெற்றிகரமாக தொடங்கி முப்பத்தி நான்கு நாட்களில் நூறு தொகுதிகளுக்கு நேரிலே சென்று பத்தாயிரம் கிலோமீட்டர்கள் பச்சை பஸ்ஸிலே பச்சை தமிழர் பயணித்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மக்களை மகிழ்ச்சி ஆரவாரத்திலே நேரிலே சந்தித்து தமிழக மக்களின் பேராதரவுடன் எழுச்சி பயணம் வெற்றி சரித்திரம் படைத்து வருவதைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போய் இருக்கின்ற ஸ்டாலின் திமுக அரசு ஆளுங்கட்சி என்ற அதிகார தோரணையில் எத்தனை எத்தனை தடைகளை ஏற்படுத்தினாலும் தடைகளை எல்லாம் தூள் தூளாக தகர்த்தெறிந்து மக்கள் நம்பிக்கை வெள்ளத்தில் நீந்தி மக்களின் ஆரவாரமான அன்பான வரவேற்பு கடலிலே மூழ்கி மக்களின் பேராதரவு எனும் முத்தெடுத்து வெற்றி சரித்திரம் படைத்து வருகின்ற வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரின் எழுச்சி பயணம் தாய்நாட்டு மக்களின் நம்பிக்கையுடன் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வெற்றிகரமாக தொடரும் தொடரும். கழக கண்மணிகளே, உடனே களம் சென்று கடமையாற்றுவோம், வெற்றி வாகை சூடுவோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளுகிற அரசு மக்களுக்கான அறிவித்த திட்டங்களுக்கு பட்டை நாமம் போட்டுவிட்டு அதை தோலுரித்து காட்டுகிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரின் எழுச்சி பயணத்தை கண்டு நடுநடுங்கி போயிருப்பது இப்போது நமக்கு பட்டவர்த்தமாக அவர்களுடைய செயல் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. ஆகவே அரசியலிலே காழ்ப்புணர்ச்சிகள் இருக்கலாம், ஆனால் அரசியலே காழ்ப்புணர்ச்சியாக இருப்பது என்பது இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு சாபக்கேடு. ஆகவே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இது போன்ற சிறுபிள்ளைத்தனமான செயல்களிலே இந்த ஆளுங்கட்சி என்கிற அதிகாரத்தை நீங்கள் பயன்படுத்துவீர்களானால் அது மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடம் புகட்டுவார்கள். பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்ற அந்த பழமொழியை உங்களுக்கு நினைவிலே கூர்ந்து, பொறுத்தவர் பூமி ஆழ்வார் என்கிற சத்திய அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டுத்தான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்களின் எழுச்சி பயணம் எட்டு திக்கும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.